ஒன்றிய அரசை கண்டித்து கையில் பதாகைகளை ஏந்தி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் முழக்கத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முழு விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், போராட்டத்துல யார் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள், முழு விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் இந்த பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களுக்கிடையே பாகுபாடை ஒன்றிய அரசு காட்டியுள்ளது என்று வலியுறுத்தி தற்போது இந்தியா கூட்டணி உள்ளிட்ட கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஒரு பக்கம் நாடாளுமன்றத்தினுடைய முகப்பு வாயிலில் இந்தியா கூட்டணி கட்சிகள் போராட்டம் நடத்துகின்றன. திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் போராட்டம் நடத்துகின்றன. இன்னொரு பகுதியில் அதாவது தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் YSR Congress கட்சி சார்பாகவும் போராட்டங்கள் நடத்தப்படுகின்றன. மற்ற பல மாநில கட்சிகளும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றன. முக்கியமாக இந்தியா கூட்டணி இந்த போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டிருக்கிறது. திமுக எம்பிக்கள் கருப்பு உடை அணிந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் தற்போது நாடாளுமன்றத்தினுடைய முகப்பு வாயிலில் நடைபெற்று வருகிறது. டெல்லியில் மழை பெய்து வருவதன் காரணமாக சில எம்பிக்கள் பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தின் வாயிலிலும் அங்கும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தெலுங்கானா, பஞ்சாப் போன்ற மாநில கட்சிகள் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தின் வாயிலில் தற்போது திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றன. இந்த போராட்டத்தில் இன்னும் சற்று நேரத்தில் ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி உள்ளிட்டவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஒரு பக்கம் தற்போது போராட்டத்தை நடத்தி வருகிறது. அந்த எம்பிக்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நாடாளுமன்ற வளாகத்தில் ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் பாகுபாடு காட்டுவதற்கு எதிராக போராட்டம் நடைபெற்று வருகிறது. பல மாநிலங்கள் இந்த பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. பாஜகவுக்கு ஆதரவளிக்கக்கூடிய பாஜக கூட்டணியில் உள்ள அதாவது தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியில் உள்ள ஆந்திர பிரதேசம், ஐக்கிய ஜனதாதளம் ஆட்சியில் உள்ள பீகார் மாநிலம், இந்த இரண்டு மாநிலங்களுக்கு தான் அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பாஜக கூட்டணியில் உள்ள 13 கட்சிகள் உள்ள மாநிலங்களுக்கு ஓரளவுக்கு நிதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. மற்ற மாநிலங்கள் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புறக்கணிப்புக்கு தான் தற்போது எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் அனைத்து கட்சிகளுமே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரத்தை எழுப்ப வேண்டும், விவாதிக்க வேண்டும் என்றும் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திமுக சார்பாக நாடாளுமன்ற மக்களவை குழு தலைவர் TR Balu notice கொடுத்திருக்கிறார். மாநிலங்களவையிலும் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருச்சி சிவா மாநிலங்களவையில் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார். அதே போன்று காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலும் இந்த பிரச்சனையை இன்று அவை தொடங்கியவுடன் எழுப்ப இருக்கிறார்கள்.
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் ஒன்றிய பட்ஜெட்டில் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்கள் ஒன்றிய பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டுள்ளதை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.